மூன்று மீன் நண்பர்கள். அழகான ஏரி ஒன்று இருந்தது. அந்த ஏரியில் தாமரை பூக்கள் மிகவும் அழகாக பூத்து இருந்தன. அங்கு மூன்று மீன் நண்பர்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். குளத்திலே வற்றாத நீர் அவர்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்தது. அவர்கள் பிறந்தது முதல் அந்த ஏரியிலே வாழ்வதால் நண்பர்கள் அதிகம். நண்பர்கள் அந்த ஏரியில் அங்கும் இங்கும் சுற்றி சந்தோஷமாக விளையாடுவார்கள். ஒரு நாள் மீனவன் ஒருவன் அந்த ஏரிக்கு படகு சவாரி வந்தான். அந்த குளத்தில் துள்ளி விளையாடிய மீன்கள் அவன் கவனத்தை ஈர்த்தது. நாளை காலை வலை எடுத்து வந்து இந்த மீன்களை பிடித்தால் நல்ல வருமானம் கிடைக்கும் என்று மீனவன் சத்தமாக பேசிக்கொண்டான். இதை நண்பர் கூட்டத்தில் இருந்த ஒரு மீன் கேட்டுவிட்டது. தன் நண்பர்களிடத்தில் சொல்ல விரைந்து சென்றது. நண்பர்களிடத்தில் விஷயத்தை சொல்லியது. நண்பர்கள் இருவரும் இதை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தார்கள். குளத்தை விட்டு தப்பிச் செல்ல முடிவு செய்தார்கள். அதிலிருந்த ஒரு மீனுக்கு குளத்தை விட்டு வர மனம் வரவில்லை. மற்ற மீன்கள் இருவரும் மாலை ஆனவுடன் குளத்தை விட்டு செல்ல முடிவு எடுத்தார்கள். மாலை மறுபடியும் வந்து நண்பனை உடன் வருமாறு அழைத்தார்கள். எவ்வளவோ வற்புறுத்தியும் அது வர மறுத்துவிட்டது. நண்பனை பிரிய மனமில்லாமல் மற்ற மீன்களை அழைத்து கொண்டு குளத்தை விட்டு தப்பிச் சென்றார்கள். பாறையின் இடுக்கில் இருந்த ரகசிய பாதை வழியாக மற்றொரு ஏரிக்கு சென்றார்கள். அந்த ஏரி அவர்களுக்கு மிகவும் வசதியாக இருந்தது. மறுநாள் பொழுது விடிந்தது. மீனவன் வலையை எடுத்துக்கொண்டு வந்து அனைத்து மீன்களையும் பிடித்தான். குளத்தில் இருந்த மீன்கள் தங்கள் தவறை நினைத்து வருந்தியது. தப்பிச் சென்ற மீன்கள் அனைவரும் பக்கத்து ஏரியில் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். நீதி: ஆபத்து வரும்போது உடனே செயலில் இறங்க வேண்டும்.